நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு செவலை சட்டை சினை மாடோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். அதிக கறவை திறனில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குது அப்படின்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செவலை சட்டையில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. ரேர் கலரான மாடுங்க. மாட்டோட பல் வந்து பார்த்திங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. போட போகிற கன்று வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது கன்று அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல முகலட்சணமான மாடு, நல்ல கலரில் இருக்குதுங்க. சுழி வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடு தான். மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. தெளிவான மாடாக இருக்குதுங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றுனா இன்னும் ஒரு 4 நாட்கள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக அந்த நான்குலேருந்து ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்று ஈன்றுங்க. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் ஒரு 4 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி வைக்கும். நல்ல ஒரு கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இரண்டாவது ஈத்திலே ஒரு நாளைக்கு 17 லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக கறந்த மாடு. இந்த ஈத்திலேயே தாராளமாக 2 நேரம் சேர்ந்து 17 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் குறைஞ்சது ஒரு 8-7க்கு வந்து பார்த்திங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடுங்க. தெளிவான காம்பளத்தில் நல்ல மடி செட் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. வயலில் குறைஞ்ச ஒரு 4 ஈத்துக்காவது வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக வந்து வச்சு கறந்துக்கலாங்க. கடைப்பல் முளைப்பு, மூன்றாவது ஈத்து மாடு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கறவை ஒரு நாளைக்கு ஒரு 16-17 லிட்டர் கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 55,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. மாடு விற்பனைக்கு வந்துருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலில் தாங்க இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்ற கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் இஷ்டம் அதான் நான் வெளியில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.